ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு குடல் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/2 கிலோ குடல் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அதை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த கறியெல்லாம் எடுத்து இதில் போட்டுட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ஒரு தக்காளி அரிஞ்சு இதில் சேர்த்திக்க போகிறோம். மல்லித்தழை சேர்த்திக்க போகிறோம். தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி விட்டு ஒரு 7-8 விசில் விட்டுக்கலாம். விசில் வந்தாச்சுங்க. திறந்து பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சுங்க. பூ மாதிரி வெந்திருக்கு. இப்போ நம்ம இது கடாயில் வச்சு தாளிச்சுக்க போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு வணக்கிறோம். வணங்க பின்னாடி ஒரு பச்சை மிளகா அதில் சேர்த்திக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கிறோம் 2 ஸ்பூன். சின்ன வெங்காயம் அரைச்சது சேர்த்திக்கிறோம் இதில் 2 ஸ்பூன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். குருமிளகுத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டு தக்காளி அரைச்சது சேர்த்திக்கலாம். இதில் 2 தக்காளி அரைச்சி சேர்த்திருக்கேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்ச கறி இதில் சேர்த்திக்க போகிறோம். என் வீடியோ முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இதில் தண்ணி சேர்த்திக்கலாம். வேக வச்ச தண்ணி இருக்கும், அதை சேர்த்திக்கலாம். இதில் நல்லா கலக்கி விட்டு மூடி விட்டுக்கலாம்.
இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. சூப்பராக வெந்தாச்சு. கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இதை இறக்கிக்கலாம். இதை அப்படியே இந்த ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். இப்போ சூப்பரான குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.